நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க அந்த காய் சாப்பிட மாட்டுறாங்க, இந்த காய் சாப்பிட மாட்டுறாங்கன்னு யோசிப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்க யாராவது வெண்டைக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறாங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்படி செஞ்சு கொடுத்துட்டு பாருங்கள். Welcome back to our channel. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 கிலோ வெண்டைக்காவை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பிசுபிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. எடுத்தது லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ பாதி நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இது வந்துட்டு வெண்டைக்காய் தனித்தனியாக வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டலாம். வெண்டைக்காயில் வந்துட்டு இந்த காரம் உப்பு எல்லாம் ஏறத்துக்காக இது நம்ம நல்லா போட்டு வதக்கி விட்டுடலாம். உப்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காவுக்கு தேவையானதை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அகைன் ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 5 பூண்டு பல்லு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உப்பை ஆட் பண்ணும்போது நம்ம ஏற்கனவே வெண்டைக்காயில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்துட்டு காய்க்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே காயிலே ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நாம் வந்துட்டு இந்த தக்காளி, வெங்காயம், சாதத்துக்கு ஏற்ற ஸ்பைசஸ் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணுறோம். இப்போது எல்லாத்தையும் அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அதை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெண்டைக்காய், இந்த மசால் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு நம்மளோட மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரைஸ் நல்லா வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருக்க மாதிரி, பொல பொலன்னு இருக்க மாதிரி வடிச்சுக்கோங்க. இப்போ இந்த சாதத்தை அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளற வேண்டாம், அப்படியே ஜென்டிலாக கிளறி விடுங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும், உங்களோட கிட்ஸ் என்ன சொன்னாங்க சாப்பிட்டுட்டு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.